ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. இன்னைக்கு நம்ம lcm HCF ஓட இந்த வாரத்துக்கு ஏழாவது மாடல் வந்து எடுத்து போட்டாங்க. இது எயித்து மாடல் வந்து பாத்திரலாம், சரிங்களா? இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு சிறிய எண்ணுடன் மூன்றை கூட்டினால் அது பனிரெண்டு, பனிரெண்டு, பதினான்கு, பதினாறு இதனால வகுப்படும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்படி கேட்டு இந்த கூட்டினால் அப்படின்னு வந்துச்சுன்னா நம்ம கழிச்சுக்கணுங்க. கழித்தால் அப்படின்னு கேட்டா கூட்டிக்கணும். வகுத்தால் அப்படின்னா பெருக்கணுங்க. பெருக்கினால் அப்படின்னா வகுக்கணும். இந்த இதுதான் வந்துட்டு கேள்வி. இந்த மாதிரிதான் வரும், சரிங்களா? இதுதான் வந்துட்டு இதை வந்து கண்டுபிடிக்கக்கூடிய முறை, சரிங்களா? அப்போ மூன்றை கூட்டினால்னு கேக்குறாங்க. இந்த மாதிரி கேட்டுட்டு இந்த நம்பர் கொடுத்து வகுப்படும்னு கொடுத்தா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு அப்படியே எல்சிஎம் எடுத்துருங்க. பத்து கமா பனிரெண்டு கமா பதினான்கு கமா பதினாறு எடுத்துட்டீங்களா? இப்ப எல்சிஎம் ரெண்டாம் நம்பர் போடலாங்களா? ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு. மறுபடியும் வந்துட்டு ஒரு ரெண்டாம் நம்பர் ஐந்து மூன்று ஏழு நான்கு. இப்ப இது எல்லாத்தையும் பெருக்கலாங்களா? ஐ மூணு பதினஞ்சு, ஏழு நான்கு இருபத்தி எட்டு, எட்டஞ்சு நாற்பது, மீதி நாலு, ஓர் எட்டு எட்டு, எட்டு நாலு பன்னெண்டு, ஐ ரெண்டு பத்து, மீதி ஒண்ணு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ஒண்ணு மூணு, ஜீரோ ரெண்டு நாலு. இது கூட இதை வந்து பெருக்கிக்கலாங்க. இன்ட்டு நாலு, ஜீரோ நாலு ரெண்டு எட்டு, நன்னாங்கு பதினாறு. இது வந்துருச்சுங்களா? இப்படி இப்படி வந்து ஆன்சர் வந்துருச்சு. இப்ப என்ன பண்ணணும்னா, மூன்றை கூட்டினால் அப்படின்னு வந்துச்சுன்னா நீங்க மூணை வந்து கழிச்சுக்கணும், சரிங்களா? அப்போ இது கூட மைனஸ் மூணு பண்ணிக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழு. இதுதான் வந்து ஆன்சர். புரியுதுங்களா? இந்த மாதிரி என்னங்க, எந்த சிறிய எண்ணுடன் மூன்றை கூட்டினால் அது வந்து இந்த மாதிரி கொடுத்துட்டு வகுப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா, கூட்டினால் கூட்டினால் அப்படின்னு வந்துச்சுன்னா அந்த நம்பர் இங்க கொண்டு வந்து கழிச்சுக்கணும். வரக்கூடிய விடையோட எல்சிஎம் வந்துட்டு கண்டுபிடிக்கணுங்க. அந்த விடையோட இதை வந்து கழிச்சுக்கணும். புரியுதுங்களா? இப்போ ரெண்டாவது சம் பார்க்கலாங்க. இருநூத்தி ஐம்பத்தி நாலு கொடுத்துட்டாங்க. ஐநூத்தி எட்டு ஆகிய எண்களால் வகுக்கும் போது மீதியாக நான்கை தரும் மிகச்சிறிய எண்ணை காண்க. மீதியாக மீதியாகன்னு கேட்டாங்க. மீதினா என்னங்க பண்ணணும்? பிளஸ்னா மைனஸ் பண்ணணும். இங்க வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்க, அப்ப பிளஸ் பண்ணணும் வரக்கூடிய ஆன்சரோட. அப்ப நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ரெண்டு நம்பரை எடுத்து என்னங்க பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு ஸ்டெப்பு ஒன்னு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். அப்போ இருநூற்று ஐம்பத்தி நான்கு கமா ஐநூற்று எட்டு பாக்கலாங்களா? ரெண்டாம் நம்பர் ஓ ரெண்டு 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 நாலு மீதி ஒண்ணு, ஏழு ரெண்டு பதினாலு, ரெண்டு ரெண்டு நாலு மீதி ஒண்ணு, ஐ ரெண்டு பத்து, நாலு ரெண்டு எட்டு. இப்போ இது வந்து ரெண்டாம் நம்பரால போடலாமா? போட முடியாது, இதே நம்பரே போட்டுடலாங்க. நூத்தி இருபத்தி ஏழையே போட்டோம்னா இது ஒரு டைம், இது ரெண்டு டைம். சரிங்களா? ஏன்னா நூத்தி இருபத்தி ஏழு இன்ட்டு ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தி நாலு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம பெருக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவுங்க வருது? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நூத்தி இருபத்தி ஏழு. இது எல்லாத்தையும் பெருக்கும் போது ஐநூத்தி எட்டு தான் நம்மளுக்கு வரும். சரிங்களா? இது கூட இங்க நம்மளுக்கு மீதின்னு சொல்லியிருக்கிறதுனால நம்ம என்னங்க பண்ணணும்? இந்த நாலை இது கூட பிளஸ் பண்ணிக்கணும். பிளஸ் நான்கு. அப்ப ஆன்சர் என்னங்க? ஐநூத்தி பனிரெண்டு. புரியுதுங்களா? இப்படிதாங்க வந்து எழுதணும். சரிங்களா? அப்போ இப்படி கேட்டாங்கன்னா பிளஸ் கேட்டாங்கன்னா மைனஸ் பண்ணணுங்க, மைனஸ் கேட்டாங்கன்னா நம்ம பிளஸ் பண்ணணும். புரியுதுங்களா? இப்போ மூணாவது சம் பார்க்கலாங்க. ஒரு எண்ணை பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பது, நாற்பது ஆல் வகுக்கும் போது அனைத்திலும் மீதி முறையே ஒன்று கிடைக்கிறது. இங்க மீதின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப என்னங்க பண்ணணும்? பிளஸ் பண்ணணும். எனில் அந்த மீச்சிறு எண் என்னன்னு கேக்குறாங்க. அப்ப இது எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னங்க? ஸ்டெப்பு ஒன் வந்து என்னங்க பண்ணணும்? எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, எல்சிஎம் பதினெட்டு இருபத்தி இங்க எழுதிக்கலாம். பதினெட்டு இருபத்தி நாலு முப்பது நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாவது வாய்ப்பாடே போடுங்க. ஒன்பது ஒரு ரெண்டு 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 நாலு பதினஞ்சு ரெண்டு ஒண்ணு. அடுத்து மூணாவது வாய்ப்பாடு மூணு ஒன்பது நாலு மூணு பன்னெண்டு ஐ மூணு பதினஞ்சு ஏழு மூணு இருபத்தி ஒண்ணு. இதெல்லாம் அடங்காது. அப்ப மொத்தமா சேர்த்து நம்ம பெருக்கிடலாம். ஆஹ் ஏழஞ்சு முப்பத்தி அஞ்சு, நாலு மூணு பன்னெண்டு, மூணு ரெண்டு ஆறு. அப்போ ஆறு இன்ட்டு பன்னெண்டு எழுவத்தி ரெண்டு. ஆறு இன்ட்டு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, அப்ப எழுவத்தி ரெண்டு. சரிங்களா? இப்ப இது எல்லாத்தையும் பெருக்கிக்கலாம். முப்பத்தஞ்சுக்கு அஞ்சு எழுதி மீதி மூணு, ஏழு இருபத்தி ஒண்ணு இருபத்தி நாலுங்க. அப்போ ஜீரோ பன்னெண்டுக்கு ரெண்டு எழுதி மீதி ஒண்ணு, ஐந்து ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபது. இங்க மீதி ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கிறதுனால இது கூட பிளஸ் ஒண்ணு பண்ணிக்கிறோம். அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒண்ணுதான் ஆன்சர். புரியுதுங்களா? இதே போலதான் இந்த இடத்துல வந்து ஆஹ் வகுக்கிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா பெருக்கணும், பெருக்கல்னு கேட்டாங்கன்னா வகுக்கணும். புரியுதுங்களா? இந்த மாடல் வந்துட்டு இப்படிதான் வரும். சரிங்களாங்க? ஓகே, அவ்வளவுதாங்க. மாடல் எயிட் வந்து முடிஞ்சிச்சு. நான் உங்களுக்கு மாடல் நைன் வந்துட்டு நாளைக்கு சொல்லித்தரேன். ஓகேங்களா?